அனைவருக்கும் வணக்கம். மாற்றம் நம்மிடமிருந்து தொடங்குவோம். கண்டிப்பாக இந்த வீடியோ நகர்த்திட்டு போயிடாதீங்க, கண்டிப்பாக கேளுங்க. என்ன அப்படின்னா, நமக்கு ஒரு ஒரு படம் வந்துச்சுன்னா நமக்கு நிறைய நல்ல விஷயங்கள் கற்றுக் கொடுக்கும். நாட்டுப்பற்று, நாட்டை பற்றி நம்ம எவ்வளோ நாட்டு மேலே அன்பாக இருக்கணும் அப்படின்னு கற்றுக் கொடுக்கும். ஏன்னா சுயநலமாகவே வாழ்கிறவங்களுக்கு நாடுனா என்னன்னு கூட தெரியாதவங்க இருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நமக்கு இருக்கும். நல்லது வந்து நம்ம கற்றுக்குவோம். ஆனால் என்ன, இப்போ ஒரு படம் வந்தது இல்லைங்களா, மிலிட்ரியில் போய் பெரிய ஆஃபீஸராக இந்த மாதிரி இந்த ஒரு எமோஷனில் ஒரு பொண்ணு, இதுக்கு முன்னாடியே ஆல்ரெடி பழகியிருப்பாங்க போல இருக்குது, ஒரு பொண்ணும் பையனும். கம்யூனிட்டி கண்டிப்பாக நம்ம சொல்லணும், அவங்க வேறு இவங்க வேறு கம்யூனிட்டி. ரொம்ப ஏழை குடும்பம், விவசாய குடும்பம், குத்தகைக்கு காடு எடுத்து ஓட்டிகிட்டு இருக்காங்க. பழகியிருக்காங்க. அந்த பையன் வந்து நான் எங்கேயோ டெல்லியோ பூனேவா எங்கேயோ வந்து அவனுக்கு அந்த ட்ரைனிங் போடுவாங்கள்ல, அவன் என்ன கான்ஸ்டபிள் ஆக போகிறானோ என்ன ஆக போகிறானோ அது வந்தால் தான் தெரியும். போயிருப்பான் போல இருக்குது. அவங்க இதுலேயே பேசிகிட்டு இருந்திருக்காங்க. முதலே ஒரு தடவை அந்த பிரச்சனை நம்மக்கிட்ட வந்தது. நம்ம பேசி அந்த பொண்ணுக்கு உட்காந்து வெடி வரைக்கும் அட்வைஸ் பண்ணி இப்படி இல்லை அப்படி இல்லைன்னு எல்லாமே சொல்லிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சு, காலேஜில் சர்டிஃபிகேட் வாங்குறதுக்காக போயிருக்காங்க. வேண்டாம் இனிமேல் வேண்டாம் அப்படின்னு ஏதோ ஒரு இதுக்காக போயிருக்காங்க. ரொம்ப நல்ல பொண்ணு மாதிரி அட்வைஸ்லாம் பண்ணது கேட்குற மாதிரி கேட்டுட்டு சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கு ஒரு கேட்டில் உள்ளே போனாவே இங்கேயே இருங்கம்மா, நீங்கள் வர வேண்டாம், நான் வாங்கிட்டு வந்துடுறேன், நீங்கள் நான் அப்படி இப்படின்னு ஏதோ பேசிட்டு உள்ளே போன பொண்ணு வேறு கேட்டு வழியாக வெளியே போயிடுச்சு. பார்த்தா அந்த பையன் வேறு ஊரில் இருக்கிற பையன் இங்கே வந்திருக்கான். வந்து ரெண்டு பேரும் பேசி அதை இதையும் பண்ணி எங்கடா பிள்ளை காலையில் போனவளை உள்ளே போனவளை காணமேன்னு ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் பாவம் அவங்க அப்புறாணி எருமை மாடு மேய்ச்சிக்கிட்டு வயக்காட்டில் பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க தேடி உள்ளே போய் தேடினா இல்லை எப்பயோ போயிட்டாங்க அவங்க, வழியில தான் பார்த்தோம், இங்கே உள்ளேலாம் வரல அப்படின்ட்டாங்க. நேராக அந்த பொண்ணு அங்கே தேடி இங்கே தேடி கண்டுபிடிச்சா பார்த்தா வேறு ஸ்டேஷனில் போய் நிற்கிறாங்க. தேடி அந்த சம்மந்தப்பட்ட பையனோட வீட்டுக்கெல்லாம் போய் எல்லாம் பேசுவோம், அவங்க எல்லாம் ப்ரெஷர் போட்டு என்னன்னு பார்த்தா ஸ்டேஷனில் போய் நிற்கிறாங்க. அங்கே போய் நம்ம பார்டர்னு வைங்களேன், நம்ம ஈரோடு பார்டரு, நீங்கள் எந்த பார்டர் வேணால் எடுத்துக்கலாம். அப்புறம் போய் அந்த பொண்ணுக்கிட்ட பேசினா அவங்க சொல்கிறாங்க, அவ்வளோ அட்வைஸ் பண்ணிட்டு என்கிட்ட அப்படி பேசுனாங்க, அத்தை அத்தை பேசிட்டு இப்போ என்னை பார்த்தா அப்படியே கடுப்பாகிறாங்க. நம்ம பேசினாவே நான் போய் பொழைச்சிக்குவேன் அப்படின்னாங்க. நான் வந்து இல்லைம்மா இப்படி இருக்கும் அப்படி இருக்குன்னு சொன்னால் அதுக்கு அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் போய் குவார்ட்டர்ஸில் தங்கிக்குவோம், அவர் வந்து இதுக்கு போயிட்டாரு, ட்ரைனிங் முடிச்சதையும் எங்களுக்கு வேலை கிடச்சிரும், எங்களுக்கு குவார்ட்டர்ஸ் கிடச்சிரும், அது வரைக்கும் நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்குவோம், அப்படி பண்ணுவோம் இப்படி பண்ணுவோம்னு வாழ்க்கையவே பேசுகிறாங்க. எனக்கு ஒரே ஆச்சரியம், என்னடா அது இப்படி பேச, அவ்வளோ இன்ஸ்பெக்டர் அவ்வளோ பொறுமையாக சொல்கிறாரு, இல்லைம்மா அதெல்லாம் சரி வராது, இவங்களை கேளு, இவங்கள என்ஜிஓ எவ்வளோ பிரச்சனையும் பார்ப்பாங்க, நீங்கள் நல்லபடியாக இருங்கன்னு சொன்னால் ஆனால் வந்து அப்படி இன்னும் அவன் ஆரம்பிக்கவே இல்லை. இப்போ தான் சும்மா ப்ராக்டிஸ் போயிருக்கிறவனை நம்பி அவங்க குவார்ட்டர்ஸ் வருமாமா, அதில் போய் தங்கிக்குவாங்களாம், அப்படியே வாழ்ந்துருவாங்களாம், அவங்க லைஃப் செட்டில் ஆயிருமா, அப்பா அம்மா யாருமே வேண்டாமா, என்னோட காதல் தான் முக்கியம் அப்படிங்கிறாங்க. அவங்க வச்சு போராடி ஒரு வழியாக பிரித்து இழுத்து கொண்டாந்து விட்டுருக்குறோம். என்ன பண்ணுறது சொல்லுங்கள்? இந்த குழந்தைங்கள எவ்வளோ ஒரு நல்ல விஷயம் நம்ம சினிமாவில் கற்றுக்க வேண்டியது இருக்குது, நல்ல விஷயம் இருக்குது. இப்போ என்னென்னமோ கன்றாவியெல்லாம் வருது, எதை பார்த்து நம்ம கெட்டு போகிறோமோ நமக்கு தெரியாது. ஆனால் நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கும், நம்ம சின்ன வயசில் ஒன்று நினச்சிருப்போம், கொஞ்ச நாள் கழிச்சு ஒன்று நினச்சிருப்போம், கொஞ்ச நாள் கழிச்சு ஒன்று நினச்சிருப்போம். இந்த அறிவு கூட இல்லாமல் மேஜர் நான் எனக்கு சட்டம் எனக்கு சாதகங்கிற ஒரே காரணத்துக்காக அவ்வளோ அக்குறம் பண்ணுறாங்க. அப்புறம் அந்த பையனோட அப்பா அம்மா காலில் விழுந்து அழுகுறாங்க, எனக்கு இருக்கிற ஒரே பையனையே உன்னை நம்பி தான் இந்த குடும்பமே இருக்குது, நான் அவ்வளோ கடன் வாங்கி உன்னை படிக்க வைக்கிறேன், நீ வந்து எனக்கு நீ பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்கிறது இல்லாமல் அந்த பொண்ணு ஆப்போசிட்டில் பயங்கரமாக திட்டினாங்க. நான் நல்லாவே இருக்க மாட்டேன், நாசமாக போயிடுவேன், ஒரு குடும்பத்தை கெடுத்து என் பையனை கூட்டிகிட்டு போய் நீ போய் பொழைக்கிறதுக்கு நீ இப்போ இருந்தே நீ இவ்வளோ பிளான் போடுறியா, இப்போ இத்தனை வருஷமாக எங்கள் பையனை நாங்கள் எப்படிலாம் வளர்த்தணும்னு பெற்றவங்க, அந்த பையனை பெற்றவங்க எக்ஸலண்ட்டாக பேசினாங்க. பிள்ளை பெற்றவங்க பேசவே முடியல. ஏன்னா அந்த பொண்ணு ஒரே பிடிவாதமாக நின்னா பேசி ஓஞ்சிருச்சு. ஏன்னா நாங்கள் முன்னாடியே ஒரு ரவுண்டு பேசிட்டோம். அவங்க பெற்றவங்க, அந்த பையனை பெற்றவங்க கேட்ட கேள்வி அப்படியே செத்துடணும் அந்த இடத்துல, அப்படி கேட்டாங்க. அப்புறம் ஒரு வழியாக பிடிச்சி இழுத்துட்டு வந்து இன்னும் கொஞ்சம் வருஷம் போகட்டும், அப்புறம் எப்படி இருக்குது என்னன்னு பார்க்கலான்னு சொல்லி இழுத்துட்டு வந்தாச்சு. அங்கங்கே செட்டில் பண்ணியாச்சு. இனி என்ன நடக்கும்னு தெரியல. 99% நடக்காது, சீக்கிரமாக கல்யாணம் பண்ணிடுவாங்க அப்படின்னு எனக்கு தோணுது. இந்த பிள்ளைங்க அமைதியாக இருந்தால் கூட பெற்றவங்க சந்தோஷமாக இருப்பாங்க. இந்த மாதிரி ஏதாவது குறுக்கோஸ் வேலை பண்ணி வச்சதுங்கன்னா அப்போ யாரோ ஒருத்தர் கைக்கு வந்தவனை பிடிச்சி கல்யாணம் பண்ண தானே செய்வாங்க. அவங்கள நம்ம என்ன சொல்ல முடியும்? யோசிச்சு பாருங்க. காதல் வர்ற அப்பயே உங்களுக்கு அத்தனை கனவுகளும் உங்கள் குழந்தைங்களை பற்றி, அவங்க படிக்கிறது, அவங்க ஃபியூச்சரை பற்றி வருதே. உங்களை கண்ணு மூக்கு வாய் இருக்குதா இல்லையான்னு தெரியாமல் பேசுவீங்களா, நடப்பீங்களா, எதுவுமே தெரியாமல் 10 மாதம் சமந்து பெற்று உங்களை இவ்வளோ தூரம் வளர்த்தவங்களுக்கு எவ்வளோ கனவு இருக்கும், அது ஒரு நிமிஷம் கூட நினைக்க மாட்டேன். சத்தியமாக சொல்கிறேன், மனசார ஏமாற்றிட்டு நீங்கள் காதலுக்காக போராடி பெற்றவங்ககிட்ட கல்யாணம் பண்ணுறீங்களா, அது வேறு பிரச்சனை. காதலுக்கு நான் எதிரி கிடையாது. ஆனால் துரோகம் பண்ணிட்டு போனீங்க அப்படின்னா நல்லாவே இருக்க மாட்டீங்க. நல்லா இருக்கிற மாதிரி இருப்பீங்க. எத்தனை காதல் பார்த்தாச்சு, இதுதான் உயிருன்னு சொன்னாங்களா, கடைசியில் எனக்கு இதெல்லாம் டேஸ்ன்னு வந்து நின்னவங்க எத்தனையோ பேர் பார்த்தாச்சு. தயவு செஞ்சு துரோகம் பண்ணாதீங்க. காதல் பண்ணுங்க, தப்பு இல்லை. யாரை காதலிக்கிறோன்னு பாருங்க, எந்த வயசுல காதலிக்கிறீங்கன்னு பாருங்க, உங்களை சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறாங்களான்னு பாருங்க. உங்களுக்கு ஆகிற கல்யாணமும் உங்களுக்கு பிறக்கிற குழந்தையும் உங்களை சுற்றி இருக்கிறவங்க கொண்டாடுனாதான் அது உண்மையான வாழ்க்கைக்கு அர்த்தம். அதை மனசுல வச்சுக்கிட்டு எல்லாரும் தயவு செய்து வயசு பிள்ளைங்க பசங்க எல்லாரும் செயல்படுங்க. இதுக்கு மேலே எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. மாற்றம் மேமிடம் வந்து தொடங்குவோம். நன்றி. இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க.